Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தனுஷ் வந்து 1 இயர்க்கு ஒரே ஒரு படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. அது எந்த வருஷம் என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தனுஷ் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரே ஒரு படம் ரிலீஸ் பண்ணியிருக்காப்புல. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத, எந்த வருஷம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. 2002ஆம் ஆண்டு தன்னுடைய 19வது வயசில் துள்ளுவதோ இளமை அப்படிங்கிற படத்தை 2002ஆம் ஆண்டு ஒரே ஒரு படம் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காப்புல நம்ம தனுஷ். இந்த படத்தை வந்து டேரக்டர் கஸ்தூரி ராஜா வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காப்புலங்க. இதில் மகேஷ் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து செரின் வந்து கதாநாயகன் நடிச்சுக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் 2009ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 26வது வயசில் படிக்காதவன் படம் அந்த ஒரு வருஷம், அதாவது 2009ஆம் ஆண்டு அந்த ஒரு வருஷத்தில் அந்த ஒரு படம் மட்டும் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை டேரக்டர் சுராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் மணி சர்மா வந்து இசையமைச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து ராதாகிருஷ்ணன் ராக்கி அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து தமனா கதாநாயகியாக நடிச்சுக்காப்புலங்க. மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் 2012ஆம் ஆண்டு தாங்க. 2012ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 29வது வயசில் 3 படம் தாங்க ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை டேரக்டர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து அனிருத் தான் இசையமைச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் ராமச்சந்திரன் ராம் அப்படிங்கிற கேரக்டரில் தனுஷ் சூப்பராகவே நடிச்சுப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து ஸ்ருதி ஹாசன் கதாநாயகியா ஜோடி சார் நடிச்சுக்காப்ல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாலாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். நாலாவது படம் 2014ஆம் ஆண்டு அந்த வருஷத்தில், அதாவது 2014ஆம் ஆண்டு ஒரே ஒரு படம் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. 2014ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 31வது வயசில் வேலையில்லா பட்டதாரி படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை டேரக்டர் வேல்ராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் அனிருத் தான் இசையமைச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து ரகுவரன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து அமலாபால் கதாநாயகன் நடிச்சுக்காப்ல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கடுத்து அஞ்சாவது படத்தை பற்றி பார்த்தலாம். அஞ்சாவது படம் 2020ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 37வது வயசில் பட்டாசு படம் தாங்க. பட்டாசு படம் அந்த வருஷத்தில், அதாவது 2020ஆம் ஆண்டு ஒரே ஒரு படம் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை வந்து RS Durai Senthilkumar direction பண்ணிக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து விவேக் மெர்வின் வந்து இசையமைச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் டபுள் ஆக்டிங் நடிச்சுக்காப்ல. அப்பா பையன் கேரக்டரில் நம்ம தனுஷ் சக்தி பட்டாசு அப்படிங்கிற பையன் கேரக்டர்லையும் திரவிய பெருமாள் அப்படிங்கிற கேரக்டரில் அப்பா கேரக்டர்லையும் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து ஸ்னேகா கதாநாயகன் நடிச்சுக்காப்லங்க. நம்ம இதுவரை 5 படங்களை பார்த்தாச்சு. ஆறாவது படம் 2023ஆம் ஆண்டு ஒரே ஒரு படம் தாங்க ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்ன படம் பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 40வது வயசில் வாத்தி படம் தாங்க. வாத்தி படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை வந்து டேரக்டர் வந்து வெங்கி தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்துக்கு GV Prakash இசையமைச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் பாலமுருகன் பாலா அப்படிங்கிற கேரக்டரில் வாத்தியார் கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து சம்ருத்ரா அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க.
இந்த 6 படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.